அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஒரு அருமையான ஆன்மீக கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ராமையா ரொம்பவும் அப்பாவி, கல்யாணமாகாத இளைஞர், தாய் தந்தை கிடையாது. அந்த ஊர் நாட்டாமை கந்தசாமி வீட்டுல வளர்க்கப்படுற பசுமாடுகளை மேய்க்கிறதும் பால் கறந்து கொடுப்பதும் தான் அவருடைய வேலை. யார் எதை சொன்னாலும் உடனே நம்பிடுவாரு. அந்த ஒன்றையே காரணமா வச்சு அவரை கேலி செய்பவர்கள் அந்த ஊர்ல நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு நாள் காலையில அவரை கலாய்க்க நினைச்ச ரெண்டு பேர் அடுத்த வாரம் பக்கத்து ஊர்ல நடைபெற இருக்கிற கபடி விளையாட்டுல நீயும் விளையாட வரியா அப்படின்னு கேக்குறாங்க. காரணம், ராமையா நல்லா கபடி விளையாடுவார் அப்படின்றதுதான். ராமையாவும் வரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ரெண்டு பேரும் அந்த கபடி போட்டியில நாம ஜெயிக்கணும்னா பயிற்சி எடுக்கணும் இல்லையா, அதற்கான பயிற்சியை இன்னைக்கே ஆரம்பிக்கலான்னு இருக்கோம், நீயும் பயிற்சிக்கு வந்துடு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போறதுனால மாலை வேளையில நான் பயிற்சிக்கு வந்துடுறேனே அப்படின்னு சொல்றாரு ராமையா. உடனே அந்த ரெண்டு பேரும் சரி, நீ சொன்னபடியே மாலையில வரலாம் தான், ஆனா நாம கபடி விளையாடுறதுக்கு பயிற்சி பெற இந்த பிள்ளையார் கோயில் இடையூறா இருக்கு, அதனால இந்த கோயிலை கொஞ்சம் தள்ளி வைக்கலாமா அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்ட ராமையா அதிர்ந்து போயிட்டாரு. எப்படி கோயிலை தள்ளி வைக்க முடியும், நீங்க முடியாத காரியத்தை செய்ய சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாரு. ராமையாவை கேலி செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு பேரும் அந்த கேலியை மறுபடியும் தொடர்றாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு முன்னாடிதான் இந்த கோயில் இருந்துச்சு, எங்களுக்கு இடையூறா இருந்ததுனால நாங்க இதை இங்க தள்ளி கொண்டு வச்சுட்டோம். இப்போ நம்ம மூணு பேரும் சேர்ந்து தள்ளுனா இந்த கோயிலை மறுபடியும் நகர்த்தி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராமையாவும் நாம மூணு பேர் மட்டும் சேர்ந்து தள்ளினாலே இந்த கோயிலை நகர்த்தி வச்சிட முடியுமா அப்படின்னு அப்பாவி மாதிரி கேட்டாரு. அவங்களும் ஆமான்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள லேசா சிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் அங்கிருந்து பிள்ளையார் கோயிலை தள்ளி நகர்த்த முயற்சி பண்றாங்க. ராமையா கஷ்டப்பட்டு கோயிலை தள்ள மத்த ரெண்டு பேரும் தள்ளுறது மாதிரி பாவனை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது தெரியாத ராமையா கைகள் வலிக்க அந்த கோயிலை தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த வழியா வந்த ராமையாவோட முதலாளியும் ஊர் நாட்டாமையுமான கந்தசாமி அவங்கள கவனிக்கிறாரு. இந்த மூணு முட்டா பயல்களும் ஏன் கோயில போய் தள்ளிட்டு இருக்காங்க யோசிச்சுக்கிட்டே அவங்க பக்கத்துல வந்தாராம். அவங்க பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு உண்மையே புரிஞ்சது. தன் வீட்டு வேலைக்காரரான ராமையா மட்டுமே அந்த கோயிலை தள்ளிக்கிட்டு இருந்தாரு. மத்த ரெண்டு பேரும் பொழுது போக அவரை இப்படி கேலி செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த ரெண்டு பேரையும் சத்தம் போட்டு அங்கிருந்து விரட்டி அடிச்சவரு ராமையாவை பாக்குறாரு. ஏன்டா இப்படி ரொம்ப அப்பாவியா இருக்க, கோயிலை எப்படிடா நகர்த்த முடியும், உன்னை முட்டாளாக்க அவங்க அப்படி சொல்றாங்கன்னா நீ ஏன் இப்படி எல்லாம் செய்யறன்னு கேக்குறாரு. உடனே ராமையா, நானும் அப்படித்தான் அவங்க கிட்ட சொன்னேன், ஆனா மூணு பேர் சேர்ந்து தள்ளுனா நகர்த்தி வச்சிடலான்னு அவங்கதான் ஐயா சொன்னாங்க, அதனாலதான் நான் அவங்களுக்கு உதவ போனேன் அப்படின்னு வழக்கம் போல முகத்தை அப்பாவியா வச்சுக்கிட்டு சொன்னாராம் ராமையா.
3 பேர் இல்லடா, 300 பேர் வந்தாலும் இந்த கோயிலை நகர்த்தவே முடியாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னவரு, போய் மாடு மேய்க்கிற வேலையை போய் பாரு, நீ அதுக்குதான் லாயக்குன்னு சொல்லி திட்டி அனுப்புறாரு. ராமையாவும் சோகத்தோட காட்டுக்குள்ள வந்தாரு. அவர் மேய்ச்சலுக்கு கொண்டு வந்த மாடுகள் எல்லாம் புற்களை மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சா. அங்கிருந்து ஒரு மரத்தடியில போய் அமர்ந்தவரு, என்னை ஏன் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லவனா யாருக்கும் கெடுதல் செய்யாம யாரையும் ஏமாத்தாம இருக்கிறது தப்பா அப்படின்லாம் அவருக்குள்ளேயே கேட்டுக்கிறாரு. அப்புறம் மரத்துல சாஞ்சபடி தன் கையில இருந்த புல்லாங்குழலை இசைச்சிட்டு இருந்தாராம். அப்போ அந்த வழியா முனிவர் ஒருத்தர் வந்தாரு. அவர் அங்கிருந்த குளத்துல நீராடினாரு. அதுக்கப்புறம் குளத்தோட கரையில அமர்ந்துகிட்டு பிராணாயாமம் அப்படின்ற மூச்சு பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சாராம். கை விரல்களை பயன்படுத்தி ஒரு மூக்கின் வழியா மூச்சை உள்ள இழுத்து இன்னொரு மூக்கு வழியா வெளியே விட்டாராம். அந்த பயிற்சி முடிஞ்சதும் குளக்கரையை விட்டு வெளியேறி வானத்தை நோக்கி பார்த்து 2 கைகளையும் மேலே தூக்கி கும்பிட்டாராம். அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட ஆரம்பிச்சாரு. திடீர்னு அவர் முன்னாடி வந்து நின்னாராம் ராமையா. முனிவரே, என்னுடைய பெயர் ராமையா. இந்த ஊர் நாட்டாம வீட்டுல உள்ள பசுமாடுகளை மேய்க்கிறதும் பால் கறந்து கொடுக்கறதும் தான் என்னோட வேலை. இன்னைக்குதான் நான் உங்களை பாக்குறேன். நீங்க இங்க என்ன செஞ்சீங்க? கடைசியா வானத்தை பார்த்து பெரிய கும்பிடு போட்டீங்களே, அங்க என்ன பாத்தீங்கன்னு வழக்கம் போல அப்பாவியா கேட்டாரு. அது என்னுடைய தினசரி கடமை, குளிச்சு மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு இறைவனை கும்பிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டு ராமையாவுக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு. இறைவனை கும்பிட்டேன்னு சொல்றீங்களே, நீங்க அங்க இறைவனை பார்த்தீங்களா அப்படின்னு ஆர்வமா கேக்குறாரு. அவர் ஒரு அப்பாவி அப்படின்னதுனால அந்த முனிவரும் இறைவனை பார்த்தேன் அப்படின்னு பதில் சொல்றாரு. ராமையாவால அதை உடனடியா நம்ப முடியல. உங்க கண்களுக்கு அந்த இறைவன் நல்லா தெரிஞ்சாரா? அவர் எப்படி இருந்தாரு? நீங்க செஞ்சதை நான் செஞ்சாலும் அந்த இறைவன் எனக்கு காட்சி தருவாரா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இவங்கிட்ட இதுக்கு மேலையும் பேச்சு கொடுக்க முடியாதுன்னு நினைச்ச முனிவரும், ஆமா நீயும் என்ன மாதிரியே பண்ணனா இறைவனை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட முயற்சி பண்றாரு. நீங்க எங்க போறீங்க? நாளைக்கு மறுபடியும் இங்க வருவீங்களா அப்படின்னு முனிவரை பார்த்து அடுத்ததா கேட்டாரு ராமையா. நான் முற்றும் துறந்த முனிவன், கால் போன போக்குல போய்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு இங்க இருக்கிற, நாளைக்கு எங்க இருப்பேன்னு எனக்கே தெரியாது. இறைவனை தேடி பயணிக்கிறது தான் என்னுடைய முழு நேர வேலைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்தாராம் முனிவர். ராமையாவுக்கும் அந்த முனிவர் நேர்ல கண்ட கடவுளை அந்த கணமே நேர்ல பாக்கணும்ன்ற ஆசை வந்துருச்சு. நேரா குளத்துல இறங்கி குளிச்சாராம். குளத்தோட கரையில முனிவர் அமர்ந்த இடத்துல அமர்றாரு. மூச்சு பயிற்சி அவருக்கு தெரியாதுன்றதுனால முனிவர் கிட்ட அவர் கவனிச்ச வகையில கைக்கு வந்தபடி மூக்க பிடிச்சுக்கிட்டு மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுறாரு. அதுக்கப்புறம் குளக்கரையை விட்டு வெளியேறி வானத்தை நோக்கி பார்த்தாரு. ரெண்டு கைகளையும் கூப்பி வணங்கினாராம். தொடர்ந்து வானத்தை பார்த்துட்டு இருந்தாரு. அவர் கண்களுக்கு கடவுள் தெரியவே இல்லை. கடவுளே, உன்னை நான் பார்க்க விரும்புறேன், நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டும் பார்த்தாரு. அப்பவும் அவர் கண்களுக்கு கடவுள் தெரியல. ஒருவேளை நம்ம மூச்சு பயிற்சியை சரியா செய்யலையோ அப்படின்னு நினைச்ச ராமையா மறுபடியும் முனிவர் மாதிரி மூச்சு பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு.
ஒரு மூக்கை மட்டும் மூடிக்கிட்டா கடவுள் தெரிய மாட்டார் போல, ரெண்டு மூக்கையும் மூடுவோம் அப்படின்னு முடிவு செஞ்சு ரெண்டு மூக்கையுமே கை விரல்களால பிடிச்சு மூடிக்கிட்டாராம். அவர் உடம்புக்குள்ள மூச்சு காற்று போகவே இல்லை. இதனால ராமையா பதறினாரோ இல்லையோ, அந்த இறைவன் சிவபெருமான் பதறி போயிட்டாரு. ராமையாவுக்கு இப்பவே தரிசனம் தரேன் அப்படின்னு சொல்லி கைலாயத்திலிருந்து புறப்பட்டாராம் சிவபெருமான். எந்த பக்தனுக்கும் உடனே காட்சி தர மாட்டீங்களே, இந்த ராமையா அழைச்சது உடனே போகிறீங்களே அப்படின்னு கேக்குறாங்க பார்வதி. இந்த ராமையா ரொம்ப அப்பாவி, குழந்தை போன்ற மனம் படைச்சவன், கள்ளம் கபடம் அறியாதவன். தான் என்ன செய்யறோம் அப்படின்றது தெரியாமலே இப்போ ரெண்டு மூக்கையும் பிடிச்சிட்டு இருக்கான். நான் அவனுக்கு காட்சி தர தாமதிச்சேன்னா அவன் இறந்தே போயிடுவான்னு சொன்ன சிவபெருமான் அந்த கணமே ராமையா முன்னாடி தோன்றாரு. மகனே, நான் உன்னுடைய இறைவன் வந்துட்டேன், உன் மூச்சு பயிற்சியை நிறுத்து, கண்களை திறந்து என்னை பார் அப்படின்னு சொல்றாரு. தனக்கு முன்பாக யாரோ பேசுவதை போன்று உணர்ந்த ராமையா மூக்குல இருந்த விரல்களை விலக்கி கண்களை திறக்கிறாரு. அவருக்கு எதிரில சிவபெருமான் நின்னுட்டு இருந்தாரா. ஆமா, நீங்க யாரு, இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த கடவுளை பார்த்து கேட்டாரா ராமையா. மகனே, நான் தான் நீ தேடிய கடவுள். என்னைத்தானே நீ பார்க்க வேண்டும் என்றாய், அதனால்தான் உன்னை காண நானே வந்தேன் என்று சொன்னாராம் சிவபெருமான். நீங்க பொய் சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி இங்க வந்து சென்ற முனிவர் வானத்துலதான் கடவுளை பார்த்தாரு. நீங்க என்ன கடவுள் வேஷம் போட்டு ஏமாத்து பாக்குறீங்களா? இந்த ஊர்ல உள்ள எல்லாருமே என்னை ஏமாத்தி இருக்காங்க, நீங்களும் என்கிட்ட கடவுள் வேஷம் போட்டுக்கிட்டு தான் இப்ப என்னை ஏமாத்துறீங்க அப்படின்னு அப்பாவிக்கும் அப்பாவி மாதிரி பேசினாரா ராமையா. இறைவன் சிவபெருமானுக்கும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அப்ப ராமையா ஒரு முடிவுக்கு வந்தார். இதுக்கு முன்பே இங்க வந்த முனிவர் கடவுளாகி உங்களை பார்த்தார் இல்லையா, அவர் தினமும் அப்படி கடவுளை பார்ப்பாராம். அவருக்கு கடவுள் எப்படி இருப்பாருன்னு நல்லா தெரியும். அவரை இங்க நான் அழைச்சிட்டு வரேன், நீங்க கடவுள் தான் அவர் சொன்னார்னா அதுக்கப்புறம் நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னாரா ராமையா. அதுக்கும் சிவபெருமான், சரி நீ அந்த முனிவரை இங்க அழைச்சிக்கிட்டு வா, அது வரைக்கும் நான் உனக்காக இங்க காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அவர் சொன்னதை ராமையா நம்பவே இல்லைங்க. நான் முனிவரை தேடி போக நீங்க இங்கிருந்து போயிட்டீங்கன்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டவரு மனசுக்குள்ள திடீர்னு அப்படி ஒரு யோசனை தோன்றியது. தான் வச்சிருந்த மாடுகளை கட்டும் கயிறை எடுக்கிறாரு. இறைவன் பக்கத்துல வந்து நிக்கிறாரு. நான் அந்த முனிவரை தேடி போனதுக்கு அப்புறம் நீங்க இங்க இருந்து போயிடாம இருக்க உங்களை இந்த மரத்துல இந்த கயிறால கட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. இறைவன் சிவபெருமான் பக்தன் ராமையாவோட அந்த செயலுக்கு சம்மதம் சொன்னாரு. அடுத்த நிமிஷமே பக்கத்துல இருந்த மரத்துல இறைவன் சிவபெருமானை கட்டி வச்சுட்டாரு ராமையா. நான் மறுபடியும் சொல்றேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல முனிவரை அழைச்சுக்கிட்டு இங்க வரேன், நான் வர்ற வரைக்கும் நீங்க இப்படியே இங்கேயே இருக்கணும் அப்படின்னு இறைவன் கிட்ட சொல்லிட்டு முனிவர் போன திசையில ஓடுறாரு. கொஞ்ச தூரம் போனப்போ அங்க ஒரு இடத்துல அந்த முனிவர் தியானம் பண்ணிட்டு இருந்தாரா. அந்த முனிவர் கிட்ட காட்டுல நடந்ததையெல்லாம் சொன்னாரு. நீங்க செஞ்சபடியே நான் எல்லாத்தையும் செஞ்சேன். என் முன்னாடி ஒருத்தர் வந்து நின்னாரு, நான் தான் கடவுள்னு சொன்னாரு. நான் அவரை நம்பல. நீங்க ஏற்கனவே கடவுளை பாத்திருக்கீங்கல்ல, நீங்க சொன்னாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி அவரை மரத்துல கட்டி வச்சுட்டு நான் வந்திருக்கேன். நீங்க இப்போவே அங்க வாங்க, அவர் கடவுள் தானே அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொன்னாரா ராமையா. முனிவருக்கும் ஒண்ணுமே புரியல. கடவுள்ன்றான், கட்டி வச்சிருக்கேன்னு சொல்றான், இவன் சொல்றதை எப்படி நம்புறது அப்படின்னு யோசிக்கிறாரு. மகனே, நான் ரொம்ப தூரம் போகணும், நீ சொன்னபடி நான் வந்தேன்னா என் பயணத்துல இடையூறு வந்துடும், என்னை தடுக்காதே அப்படின்னு சொன்னாரா முனிவர்.
நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. ராமையா அவரை விடவே இல்லை. வேற வழி தெரியாத முனிவரும் ராமையா கூட வந்துட்டாரு. இறைவன் சிவபெருமானை கட்டி வச்சிருக்கிற மரம் பக்கத்துல முனிவரை அழைச்சிட்டு வந்துட்டாரு. முனிவரே, இங்க பாருங்க, இவர்தான் தன்னை கடவுள்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க தினமும் வானத்துல பார்க்கிற கடவுள் இவர் தானா? நல்லா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரா ராமையா. அவர் சொன்னபடி அந்த மரத்தை பார்த்த முனிவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அந்த மரத்துல கட்டப்பட்டிருந்த கயிறுகள் மட்டும்தான் அவரோட கண்களுக்கு தெரிஞ்சது.
ராமையா.
கடவுள்னு சொல்லப்படுற நபர் அவருடைய கண்களுக்கு தெரியல. ராமையாவுக்கு உடனடியா என்ன பதில் சொல்றதுன்னு அவருக்கும் புரியல. இவன் சுத்த பைத்தியமா இருப்பானோ, வெறும் மரத்துல கயிறை கட்டி வச்சுக்கிட்டு கடவுளை இங்க கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு யோசிச்சவரு கடைசியா ஒரு முடிவுக்கு வந்தாராம். நீ அங்க கட்டி வச்சிருக்கிறது கடவுள் தான் சொல்லிட்டா இவன் நம்மளை விட்டுடுவான், இங்க இருந்து நம்ம தப்பிச்சிடலாம், இல்லைன்னா இந்த பைத்தியக்காரன் கிட்ட சிக்கி சின்னாபினமாயிருவோம் அப்படின்னு யோசிச்சவரு ராமையாவை பார்த்து சொல்றாரு. மகனே, நீ உண்மையாவே இங்க கடவுளை தான் கட்டி வச்சிருக்க. நான் தினமும் வானத்துல பார்க்கக்கூடிய கடவுளும் இவர்தான். கடவுளை இப்படி கட்டி போடக்கூடாது, தயவு செஞ்சு கட்டுகளை அவிழ்த்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இறைவன் சிவபெருமானை கட்டியிருந்த மரத்துல இருந்து அவிழ்த்து விட்டாரா ராமையா. கடவுளே, என்ன நீங்க மன்னிச்சிடுங்க, என்ன தினமும் எல்லாரும் ஏமாத்துறாங்க. இன்னைக்கு காலையில கூட கோயில தள்ள சொல்லி ரெண்டு பேரும் என்ன முட்டாளாக்கி விட்டு போயிட்டாங்க. நீங்களும் யாரோ வேஷம் போட்டு வந்த மனிதன்னு நினைச்சிட்டேன், அதனால என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கடவுள் கிட்ட கெஞ்சினாரா ராமையா. அவரை மன்னிப்பதாக சொல்லிய சிவபெருமான், உனக்கு என்ன வேண்டும் கேள், தரேன் அப்படின்னு சொல்லி அடுத்ததா கேக்குறாரு. கடவுள் திடீர்னு தோன்றி வரமும் தரேன் அப்படின்னதுனால அவர்கிட்ட என்ன கேக்குறதுன்னு ராமையாவுக்கு சுத்தமா தெரியல. கடவுளே, நீங்க திடீர்னு வந்ததுனால என்ன கேக்குறதுன்னு எனக்கு தெரியல. என்னோட முதலாளி என்ன நல்லா பாத்துக்கிறாரு, வேளா வேலைக்கு சாப்பாடும் போடுறாரு, இருக்க இடமும் தராரு. எனக்கு எல்லாமே கிடைக்கும் போது நான் உங்ககிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு அப்பாவி மாதிரி கேட்டாராம். நீ என்ன கேட்டாலும் தரேன் கேளு அப்படின்னு மறுபடியும் அவருக்கு வாய்ப்பு தந்தாராம் சிவபெருமான். அப்ப ராமையா சொன்னாரு, நீங்க வற்புறுத்தி கேட்டதுனால வரம் கேக்குறேன். எங்க முதலாளி நான் மேய்ச்சி வர்றக்கூடிய பசு மாடுகள் சரியா பால் தர்றது இல்லைன்னு சொல்றாரு. இந்த மாடுகள் நிறைய பால் தந்தா நல்லா இருக்கும். இன்னொன்னு, என்ன இந்த ஊர்ல உள்ள எல்லாருமே முட்டாள்னே சொல்றாங்க, தினமும் கேலி கிண்டல்லாம் பண்றாங்க. எனக்கு நல்ல ஃப்ரெண்டுன்னு யாருமே கிடையாது. நீங்க எனக்கு நண்பனா இருப்பீங்களா? நான் எப்ப கூப்பிட்டாலும் நீங்க என்ன பார்க்க வரணும், என்கிட்ட நிறைய பேசணும் அப்படின்னு ஒரு வழியா வரத்தை கேட்டு முடிச்சாரு ராமையா. சிவபெருமானும் அப்படியே வரம் தந்தேன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாரு. கடவுளை நேர்ல பார்த்துட்டதுல ராமையாக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஊருக்குள்ள போனாரு. தான் சந்தித்த எல்லார்கிட்டையுமே கடவுளை பார்த்ததா சொல்றாரு. எல்லாருமே இவனுக்கு பைத்தியம் முத்திருச்சு போலன்னு சொல்லிட்டு கடந்து போனாங்க. மாலை வேளை வருது. மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பின எல்லா பசு மாடுகள்லயும் பால் கறந்தாரா ராமையா. அங்கே அற்புதம் நிகழ்ந்திருந்தது. வழக்கத்தை விட 2 மடங்கு பால் பசுமாடுகள் கிட்ட இருந்து கறந்திருந்தது. ராமையாவுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
பொங்கி வழியிற நுரையுடன் கூடிய பால் பானையை எடுத்துக்கிட்டு முதலாளி கந்தசாமி கிட்ட வந்தாரு. என்னடா பால் பானையோட இங்க வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கந்தசாமி கேட்க அவர்கிட்ட காட்டுல நடந்த விஷயங்களை சொல்லி கடவுளை நேரில பார்த்ததா சொன்னாரா ராமையா. கடவுள்கிட்ட பசுமாடுகள் நிறைய பால் தரணும்னு கேட்டதுனால இன்னைக்கு 2 மடங்கு பால் பசுக்களிடம் இருந்து கறந்திருக்கு அப்படின்னு சொன்னாரா ராமையா. ஊருக்கே நம்பிக்கை வராத போது அவருக்கு மட்டும் எப்படி நம்பிக்கை வரும்? வழக்கம் போல அவரும் நம்பலங்க. டேய், நான் தினமும் காலையில கடவுளை கும்பிட்டுட்டு தான் வெளியில வரேன், தினமும் கோயிலுக்கு போறேன், வாரம் ஒரு முறை எல்லாருக்குமே அன்னதானம் போடுறேன், ஏழை பெண்களோட திருமணத்துக்கு உதவிகள் பண்றேன், பசிக்குதுன்னு வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறேன், வருஷத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை பார்க்க பாத யாத்திரை போறேன், என்னாலேயே அந்த கடவுளை நேர்ல பார்க்க முடியலையே, பேச முடியலையே, நீ எப்படி பார்க்க முடியும் பேச முடியும்னு திருப்பி கேட்டாராம் கந்தசாமி. அப்படி சொல்லாதீங்க ஐயா, நான் கடவுளை பார்த்த விஷயத்தை தான் நம்பல, இன்னைக்கு 2 மடங்கு பாலை பசுமாடுகள் தந்திருக்கே, இது அந்த கடவுள் நிகழ்த்திய அற்புதம் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு ராமையா. சும்மா இருடா, நிறைய புல் இருக்கிற இடத்துக்கு மாடுகளை அழைச்சிட்டு போயிருப்ப, அதனாலதான் கூடுதல் பால் கிடைச்சிருக்கும் அப்படின்னு யதார்த்தமா சொல்லி முடிச்சாரு கந்தசாமி. தான் சொல்றதை முதலாளியும் நம்ப மாட்டேங்கிறாரே அப்படின்ற ஆதங்கம் ராமையாவுக்கு இருக்கு. ஐயா, நான் சத்தியமா அந்த கடவுளை பார்த்தேன், நாளைக்கு காலையில நீங்களும் என்னோட வாங்க, உங்களுக்கும் நான் கடவுளை காண்பிக்கிறேன், நான் கூப்பிட்டா வர்றதா அவர் எனக்கு வாக்கு தந்திருக்கிறாரு அப்படின்னு பணிவா சொன்னாரா ராமையா. பதிலுக்கு முதலாளி கந்தசாமி எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தாரு. ராமையாவே மறுபடியும் கேட்டாரு, முதலாளி, இந்த ஊர்ல உள்ளவங்க தான் என்ன பைத்தியம் முட்டாளு அப்படின்லாம் சொல்றாங்க, அவங்கதான் நான் சொல்றதை நம்பல, நீங்க எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தவங்க, தினமும் சாப்பாடு போட்டு சம்பளமும் கொடுக்குறவங்க, உங்ககிட்ட போய் நான் போய் சொல்வேனா? ராமையா அப்படி கேட்டது கந்தசாமியை மனம் இறங்க செஞ்சது. நாளை உன் கூட நானும் கடவுளை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுநாள் முதலாளி கந்தசாமியை அழைச்சிக்கிட்டு வழக்கமா போற காட்டுக்குள்ள போனாரா ராமையா. முந்தைய நாள் கடவுளை பார்த்த அதே இடத்துல நின்னுகிட்டு வானத்தை பார்த்து கடவுளை கேட்டாரு. கடவுளே, நான் தான் ராமையா வந்திருக்கேன், உங்களை நான் இப்ப பார்க்கணும், உடனே வாங்க அப்படின்னு சொல்றாரு. முதலாளி கந்தசாமியும் ராமையாவை போல கடவுள் வராரான்னு வானத்தை பார்த்தாரு. கடவுளும் தெரியல, வானத்துல இருந்து எந்தவித பதிலும் வரல. ராமையா மேல கந்தசாமிக்கு கோபம் வந்துச்சு. ஆனாலும் இது கடவுள் விஷயம் அப்படின்னதுனால அமைதியா நின்னுட்டு இருந்தாரு. மறுபடியும் கடவுளை அழைச்சாரு ராமையா. இப்பவும் கடவுள் நேர்ல வரவே இல்லை. மாறா அவருடைய குரல் மட்டும் கேக்குது. மகனே, கடவுள்ன்ற ஒருத்தன் இருக்கான்னு யார் முழு மனதோடு நம்புறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் காட்சி தருவேன். உன்னுடைய அப்பாவித்தனமான செயலாலும் கடவுளை பார்க்கணுன்ற எதிர்பார்ப்பற்ற நம்பிக்கையாலும் மட்டும்தான் நான் உனக்கு காட்சி தந்தேன். கடவுள் எப்படி நேர்ல வருவார்னு கேக்குறவங்க முன்னாடி என்னால நேர்ல வர முடியாது. இன்னொரு முறை நீ மட்டும் என்ன கூப்பிடு, நான் உன்னை தேடி வரேன்னு சொன்னதான் கடவுளோட குரல். இரண்டாவது முறையா கடவுள்கிட்ட பேசிய ராமையாவுக்கு இன்ப அதிர்ச்சி. ஆனா கந்தசாமி மனம் வருந்தினாரு. அவருடைய கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் வழிஞ்சது. எவ்வளவோ தான தர்மங்களை நான் செஞ்சிருக்கேன்னு நான் கர்வம் கொண்டிருந்தேன். கடவுளை நேரில் பார்க்க தினமும் துடிச்சிட்டு இருந்தேன். ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனதோடு அந்த கடவுள்கிட்ட நான் இதுவரையில் பேசியதில்லை அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு கண்ணீர் சிந்தினாரு. கடவுளைத்தான் நேர்ல பார்க்க முடியல, அவருடைய குரலையாவது கேட்கிற வாய்ப்பை அந்த கடவுள் தந்தாரேன்னு நினைச்சவரு ராமையா கடவுளை கட்டி போட்டிருந்த மரத்துக்கு முன்னாடி சாஷ்டாகமா விழுந்து வணங்குறாரு. வணங்கி எழுந்தவர் தன்னுடைய வீட்டு வேலைக்காரன் ராமையாவை பார்த்து முதன் முதலா கையெடுத்து கும்பிட்டு குற்ற உணர்வோட தலை குனிந்து நின்னாராம். சொந்தங்களே, நாமளும் தினமும் கோவிலுக்கு போறோம். ஒன்றல்ல ரெண்டல்ல நிறைய கோரிக்கைகளை அந்த இறைவன் கிட்ட முன்வைக்கிறோம். சிலர் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை பண்றாங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே அந்த இறைவன் காட்சி தந்துருவாரா? தர்றதில்ல. கடவுள் இருக்கிறான்னு நம்பிக்கையோட அந்த இறைவனை யார் அழைக்கிறாங்களோ அவங்களுடைய கண்களுக்கு மட்டும்தான் இறைவன் தெரிவாரு. நம்பிக்கை இல்லாமலும் எதிர்பார்ப்புகளுடன் கடவுளை தேடினா நம்மால் அவரை பார்க்க முடியாது அப்படின்றத இந்த கதை மூலமா நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கடவுளை காண, அதுவும் நேரில் காண ஒரு எளிய வழியை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருந்தேன் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வழியாக தெரிவிங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.